இந்த எபிசோடில் யூடியூப்பில் copyright சட்டங்கள்னு இருக்கு. copyright சட்டங்கள்னா என்ன, அது எத்தனை வகையில் இருக்குது அப்படிங்கிறத விரிவாக தெரிஞ்சுக்குவோம். அதாவது copyright சட்டங்களில் 1 copyright கிளைம், 2வது copyright ஸ்ட்ரைக், 3வது கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக், 4 image strike, 5 music strike, 6 audio strike, 7 video strike. இந்த மாதிரி 7 ஸ்ட்ரைக்கு 7 சிக்கு நமக்கு யூடியூப் வச்சுருக்காங்க. இதிலெல்லாம் மாட்டாம நம்ம யூடியூப்பில் வர பாருங்க, அதுதான் ரொம்ப சாமர்த்தியம். இத்தனை செக்கு வந்து ஒரு யூடியூப் கிரியேட்டருக்கு வச்சுருந்தாங்கன்னா எந்த வழியிலையுமே நம்ம தப்பிக்க முடியாது. அதனால் இந்த 7 சட்டங்களை பற்றியும் நீங்கள் தெளிவாக குறிப்பாக பிகினர்ஸ் தெரிஞ்சுக்கணும். எல்லோரும் வந்து நான் சொல்கிற கருத்து உங்களுக்கு இந்த பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வந்து எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். அடுத்தவங்களுடைய வீடியோவை நம்ம எடுத்து அப்படியே போட்டோம்னா அந்த வீடியோவுடைய ஓனரை வந்து copyright கிளைம் கொடுத்தாருன்னா நமக்கு வருகிற வருமானம் எல்லாம் அவருக்கு போயிடும். ஆறு அந்த வீடியோவோட ஓனர் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஆனால் அதில் என்ன ஒரு நல்ல கருத்துன்னா, நம்ம சேனலுக்கு அதாவது எந்த பாதிப்புமே இருக்காது. நம்ம சேனலுக்கு, அதாவது சேனல் நடத்துகிறவங்களுக்கு எந்த பாதிப்புமே copyright கிளைமால இருக்காது. இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக copyright ஸ்ட்ரைக், வேறு ஒருத்தருடைய வீடியோவை நம்ம டவுன்லோட் செஞ்சு அப்படியே நம்ம சேனலில் போட்டால் அந்த வீடியோவுடைய ஓனர் copyright ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாருன்னா நம்ம உங்கள் வீடியோ, அதாவது யுவர் வீடியோஸை ஒரு காலத்தில் நம்ம அப்லோட் பண்ண ஷார்ட்ஸ் எல்லாம் வரும். அந்த copyright ஸ்ட்ரைக் கொடுத்த அந்த வீடியோவில் கருப்பு கட்டமாக இருக்கிறது சிவப்பு கட்டமாக மாறிடும். கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். அந்த வீடியோவை வந்து நீங்கள் உடனே நீக்கிடணும். இல்லாவிட்டா யூடியூப்காரவங்க அந்த வீடியோவை நீக்கிடுவாங்க. ஆனால் அந்த வீடியோ வந்து யாருக்கும் ஷோ ஆகாது, நமக்கு மட்டும்தான் தெரியும். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, copyright ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா லைவ் ஸ்ட்ரீமை கட் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது copyright ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா மானிஸ்டேஷனை கட் பண்ணிடுவாங்க. மூணாவது copyright ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா சேனலை டெர்மினேட் பண்ணிடுவாங்க. நம்மளை கேட்க மாட்டாங்க. நம்ம பார்த்துட்டே இருப்போம், என்னடா நம்ம அந்த சேனல் நம்ம காணுமே, போட்டோமே, அந்த சேனலை காணுமே அப்படின்னா யூடியூப்காரங்க அந்த சேனலை டெர்மினேட் பண்ணிடுவாங்க. இதுதான் copyright ஸ்ட்ரைக்குங்கிறது. நீங்கள் copyright ஸ்ட்ரைக்குனா சாதாரணமாக நீங்கள் நினைக்க வேண்டாம். copyright ஸ்ட்ரைக்கில் வந்து ஒரு copyright ஸ்ட்ரைக்கை நீக்கிறதுனா அவங்க நிறையா வழி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் அந்த காப்பிரைட்ஸை ரிமூவ் பண்ணுறதுங்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த copyright ஸ்ட்ரைக்கை நம்ம நீக்கணும். அடுத்தபடியாக community guideline strike. Community guideline strike அப்படின்னு என்னன்னா, வீடியோவில் செக்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை நீங்கள் போடக்கூடாது. அதே மாதிரி வைலன்ஸ், ஒரு இடத்துல சண்டை நடக்குது, அந்த மாதிரி வீடியோக்களையும் நீங்கள் போடக்கூடாது. அதாவது ரத்தம் தெறிக்கின்ற காட்சிகள் அடங்கிய வீடியோவை நீங்கள் போடக்கூடாது. அப்படி மீறி நீங்கள் போட்டீங்கன்னா அது கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக்கில் வந்துடும். அதுவும் copyright ஸ்ட்ரைக் மாதிரி தான்.